முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம் இருக்கிறோம் தமிழ் மக்களின் வேலை இனி விட்டா பாஞ்சிடும் தமிழ் மக்களின் வேலை முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம் ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா அடுத்த தடவ இப்படி எல்லாம் யோசிக்காதே கொஞ்சம் ஐயோ ஏ மூக்கு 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 வாடா real hero வேற real hero வேற லியா படத்துல வர ஹீரோ வேற ரியல் லைஃப்ல ஹீரோவாக மக்களுக்கு நிறைய செஞ்சது வேற சோ அப்படி வரும்போது எங்களோட ஐயா எடைப்படுகிறவர்கள் தான் ரியல் ஹீரோ ஐயோ ஆச்சரிய ஆமாலகத்தில் சுமார் நான்கு வருடம் ரெண்டு ஆடு காலம் ஒரு சிறப்பான போன ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்குறோம் ஆடு அதுவே அருவால வாயில் கவித்து வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனிதெடா அம்மா மறையவில்லை அம்மாவின் ஆன்மா இதே வஞ்சபத்தை அண்ணன் எடப்பாடி யாரின் பார்த்து கொண்டிருக்கிறது நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது அமைச்சர் பேசுறார் சட்டத்துறை மந்திரி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லை என்று நல்லதான இதை வரவேங்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இருந்த காரணத்தினால்தானே

திருப்பரங்குண்ட சிக்கந்திர கவர் பண்ணலாம் சார் இப்படியே பேசிட்டு இருந்தால் பிடிக்கும் பைத்தியம் யாரு திருப்பரங்குட்டத்தை சிக்கந்த சொன்னார் நீங்களா நீங்க தான் வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க வேற யாரும் சொன்னா தமிழ்நாடு கெசட்ல அந்த இடத்தோட பேர் அந்த மலையோட பேர் சிக்கந்தர் மலைன்னு மாத்திட்டாங்களா இல்ல அங்க இருக்கிற மக்கள் தான் வந்து அதை திருமணம் கொண்டு சொல்லாம சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்களா இல்ல யார் சொல்றா யாரும் சொல்லிய ஒரு இஸ்லாமியர் சிக்கந்தர் போறாருன்னா எங்க எங்கப்பா போற அப்படின்னா சிக்கந்தர் மலைக்கு போறப்பா அப்படின்னு அவங்க வீட்டுல சொல்லுவாங்க ஒரு இந்து திருப்பர் போறாரு முருகன் பார்க்க போறாரு எங்க போறா திருப்பர் குடத்துக்கு போறேன்னு சொல்ல போறாங்க எண்பது பர்சன்ட் இதுக்கள் தான் இருக்கீங்க அப்ப எண்பது பெர்சென்ட் வந்து அதை திருப்பர் குற்றம் தான் சொல்ல போறாங்க புழக்கத்துலயும் என்ன இப்படி டிஸ்டாய் போச்சு

கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே தர்கா ஒன்னு மேல இருக்கு தர்கா வந்து முதல்ல வந்துச்சா கோயில் முதல்ல வந்து கோயில் முதல்ல வந்துச்சா தர்கா முதல்ல ஆனா மனசார சொல்றா சத்தியமா நீ எல்லாம் ஊருபட மாட்டேன் உருப்படவே மாட்டா உருப்பட மாட்டா மாற்று அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார்கள் நேரடியாக ஆர் எஸ் எஸ் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் மாற்று சிந்தனை இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் ஆனால் தற்பொழுது சீமான் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார் யாருங்க இவரு அடி முட்டாள் கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா தடி தடிமுட்டாலை இப்பதான் பாக்குறேன் சொன்னீங்க தான் கேட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கிடைக்கும் சொல்லுவாங்க அது மாதிரிதான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரும் முட்டாளாகிட்டு முக்கியமாக தான் ஆர் எஸ் எஸ் பி டீம் கிடையாது பாஜகவின் பி டீம் கிடையாது என்றெல்லாம் முழங்கி வரக்கூடிய சீமான் ஆர் எஸ் எஸ் நடத்தி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார் எனவே இந்த நிகழ்ச்சியில் சீமான் கலந்து கொண்டிருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது சார்

வெளியிலே மனக்கோட்டை கட்டுகிறார் அந்த கலைத்துறையிலிருந்து அது வெறும் மண்கோட்டையாகத்தான் போகும் போக போக தெரியும் இப்படி வந்து மன்றங்களை வச்சு அது திமுக கழகத்துடைய கிளைக்கழகங்களாக செயல்பட்டு சினிமாவில் நடிக்கிற போது நெற்றியிலே உதயசூரியனை குறித்திருப்பார் படத்தில் கதாநாயகன் பேரே உதயசூரியன் வரும் அண்ணாங்கிற பெயரை பாடல்களிலோ வசனங்களிலோ கொண்டு வருவார் ஆகவே அவர் அப்படி வளர்ந்து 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 கட்சியிலே ஒரு அமைப்பாகவே பல வருடங்கள் கொண்டு வந்து அதுக்கு பிறகு ஒரு மன வேறுபாட்டிலே அவர் வெளியேற நேர்ந்தது அது அதிமுக மாபெரும் வெற்றியை பெற்றது தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா அவர் மாதிரி வந்தால அது மாதிரி ஆயிரத்தில் ஒரு பங்காவது சேவை செஞ்சிருக்கிறது இல்லை அது இல்லாமல் அவருடைய கனவு நனவாகாது பரப்புரை செயலாளராக இத்தகாலம் விட்டது முதன்மை சக்தியாக இருக்கிற தாவேக்காவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன் எதுக்கு ஒரு டிபிகளும் கிடையாது ஒரே கேள்வி நீங்க கட்சியில பிறகு துப்பாக்கியும் புயலையும் விமர்சனங்கள் அதிகமா இருக்கு விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன் நான் ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறதில்ல இப்போது இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததுக்கு பிறகு புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குறதால் முதலமைச்சர் அவருக்கு நீண்ட நாள் நண்பர் இணக்கமான ஒரு சூழ்நிலையில் அனுமதி கொடுத்துரு அதுக்கு நன்றி தெரிவித்த அதே நேரத்தில் முதலமைச்சருக்கு முதலமைச்சரை குறை சொல்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இது அவருடைய தலைமையில் தான் இங்கே ஆட்சி இது புரியலையே சொல்கிறேன்ப்பா இந்த ஆட்சியினுடைய குறைகளையும் அவர் மான்னு எடுத்து சொல்லிட்டு போயிட்டார் ரேஷன் கடை இல்லாத மாநிலம்னு சொன்னார் ஆக்சுவலாக ரேஷன் கடைகள் இருக்குது சுற்றுலா பயணிகளுக்கு ஒன் பாத் போகிறதுக்கு டாய்லெட்லாம் இல்லைன்னாரு அது ஒரு பிரச்சனை கிடையாது அதெல்லாம் இருந்து தான் இருக்குது உச்சமே இல்லை கோர்த்து வடிக்கிற இரு ஒன்று வச்சுக்கிறேன் இதெல்லாம் ஏன் அவர் செய்யலை அப்படின்னு அவரை கேட்குறதுக்கு பதில் மத்திய அரசை கேட்டு போயிட்டார் அதுதான் அது சரியான புரிதல் இல்லாத பேச்சுன்னு எங்களுக்கு தெரியும் ஏன்னா எவ்வளோ அடிச்சாலும் சொரணமாக நிற்கிறீங்க தம்பி போக தம்பி ஊருக்குள்ளே போய் காட்டு பாருங்க

சுமார் நான்கு வருடம் இரண்டு ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா எங்கடா நடந்துச்சுக்கலாம் இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கமா இதுவரைக்கும் எந்த பிரதமரும் பாரதியையும் நமது வாவு சிதம்பரம் பிள்ளையையும் இந்த அளவிற்கு மரியாதை செலுத்தினது கிடையாது அதனால் பாரதி இன்று இருந்திருந்தால் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு வாழ்த்து பாடல் பாடியிருப்பார்

ஒரு இந்து திருப்பர் போறாரு முருகனை பார்க்க போறாருன்னா எங்க பாக்கிற திருப்பர் கூட்டத்துக்கு போறேன்னு சொல்ல போறாங்க எண்பது பர்சன்ட் இந்துக்கள் தான் இருக்கீங்க அப்ப எண்பது பர்சன்ட் வந்து திருப்பர் கூட்டம் மலம் தான் சொல்ல போறாங்க புழக்கத்திலயும் என்ன இப்படி ட்விஸ்ட் ஆயி போச்சு இப்ப நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்

கரெக்டா அங்கே துப்பிட்டானே இந்து கோயிலோட நிலங்கள் இந்து கோயிலோட சொத்துக்கள் எல்லாம் வந்து இந்துக்கள் இருந்துச்சுன்னா மொத்த பைசா இல்லாம படிச்சு வந்துருவீங்களா சில மாசங்கள் முன்னாடி இந்து கோயில்ல வரக்கூடிய வருமானத்தை வச்சு காலேஜ் கட்டி இந்துக்களுக்காக காலேஜ் கட்டி இந்துக்கள் படிக்க வைக்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட் ஒரு முயற்சி எடுத்துச்சு இல்லையா அப்ப நீங்க என்ன பண்ணீங்க கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி இந்து கோயிலோட வருமானத்தை எடுத்து காலேஜ் கட்டக்கூடாதுன்னு கேஸ் போட்டீங்க ஏன் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார் அமைச்சர் சேகர் பாபு மேல அவ்வளவு கோம் வருதுன்னா சும்மா சொல்லு வேணா சும்மா சொல்லு அசிங்கமா இருக்கும் அசிங்கமா இருக்கும்

சென்னை முத்துக்குமாரசாமி கோயிலிடம் தம்புச்செட்டி தெரு ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சதுரடி பத்து கோடி பெருமானம் பாஜக பகவதி அம்மன் கோயில் அகஸ்தீஸ்வரம் முப்பத்தாறு சென்று வேதாந்தம் விசுவ இந்து பரிசர் கன்னியாகுமரி வெள்ளிமலை பாலசுப்ரமணியன் கோயில் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பத்து லட்சம் ஆலய முன்னேற்ற சங்கம் அண்ணாமலையார் கோயிலுக்கு சொந்தமான அண்ணாமலை நகர் அம்மன் அம்மாள் மண்டபம் முப்பது கோடி பி சங்கர் பாஜக அவர் மாவட்ட தலைவர் காஞ்சிபுரம் ஏகானந்தர் திருக்கோயில் இடம் பூந்தமல்லி நெடுஞ்சாலை கீழ்பாக்கம் நூத்தி பனிரெண்டு சதுர அடி சூரிய நாராயணன் பாஜக காஞ்சிபுரம் ஏகாந்தபுரநாதர் திருப்பதி நெடுஞ்சாலை ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதுரடி ஒன்றரை கோடி ஸ்ரீகண்டன் இந்து மகாசபா தலைவர்களே இவங்கைய இப்டி நான் போட்டு உட்கார வச்சிருக்கேன் அவர் வந்து அதலாம் முடியாது கோட்டாத என்னது உங்களுக்கு வந்தா உங்களுக்கு வேலை கத்துமா கோயா இல்ல இந்து பேர் அந்த பேர் போட்டு தான்